சச்சின் வந்து ரீ ரிலீஸ் ஆகி கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்த கொண்டாட்டம் எந்த ஹீரோ படம்?
சச்சின் சார், சச்சின் எந்த அளவுக்கு வெற்றி, எந்தெந்த நாடுல எவ்வளவு தேட்டரு, இப்போ எவ்வளவு தேட்டரு?
இதை வந்து தம்பி சொல்லப்போனால் நான் வந்து உண்மையிலேயே நல்ல சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு 350 தேட்ரு இது ரிலீஸுக்கு ஓப்பனிங் இருந்ததை விட இப்போ ரிலீஸ் இருக்குது.
சச்சின்கிற வெற்றிக்கு அந்த பேர் ஒரு மிகப்பெரிய காரணம்னு எல்லாருக்கும் ஃபீலிங். சச்சின் டெண்டுல்கர் பீக்கில் இருந்த டைம் அது.
அப்புறம் இன்னொன்று, பிஃபோர் we finish ஒரு பாயிண்ட் சொல்லணும். விஜய் சாருக்கு இன்னொரு வாட்டி நன்றி சொல்லிக்கிறேன். அந்த பாட்டை அவர் பாடணும்னு நாங்கள் ஆசைப்பட்டப்போ வந்து பாடினார். அந்த வாடி வாடி வந்து மிகப்பெரிய வெற்றியானதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமும் அவரோட வாய்ஸு. அது எப்படி ரெக்கார்ட் பண்ணோங்கிறது நீங்கள் வந்து இன்ஸ்டால பாருங்க. ஜான் சார் வந்து க்ளீனாக ஒரு ரீல் சொல்லியிருப்பாரு. அது நானும் போஸ்ட் பண்ணேன். அது பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க.
சச்சின் வந்து ரீ ரிலீஸ் ஆகி கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்த கொண்டாட்டம் எந்த ஹீரோ படம்? இங்கே சார் எந்த ஹீரோ படம், என்னென்ன படங்கள்? ஏன்னா பெரிய பேசும்போதே ஜான் சாரும் சொன்னாங்க, தேவி சாரும் சொன்னாங்க, பெரிய பேங்கிங் மெமரிஸான ஒரு கிளாசிக்கல் மூவிஸ் வச்சுருக்கீங்க. எந்த படங்கள்லாம் பண்ணலன்னு ஐடியா பண்ணியிருக்கீங்கன்னு ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கிளாசிக்கல் மூவின்னு சொன்னதொட்டு முந்தானே தான் ராஜீவ் மேனனுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். Kandukondean kandukondean, அஜித் நடி, ஐஸ்வர்யா ராய், தபு, பூஜா பத்ரா, மம்முட்டி, அப்பாஸ், AR Rahman music, Ravi K Chandran camera, Rajiv Menon direction. அந்த படத்துக்கு உண்டான ரீ ஒர்க் பண்ணின்னு இருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து எல்லாருமே இந்த சச்சின் மாதிரி கேட்குற இன்னொரு படம் வந்து காக்க காக்க. டைரக்டர் கௌதமே எனக்கு பலமுறை ஃபோன் பண்ணி, சார் எல்லாம் கேட்குறாங்க, எனக்கு சீக்கிரம் பண்ணுங்க பண்ணுங்கன்னுவார். அந்த ஒர்க்கும் போயின்னு இருக்குது. இது ரெண்டுத்துக்கு அப்புறம் 2026 வந்து தெரி அண்டு கபாலி பண்ண போகிறேன்.
Okay sir, thank you.
இது வந்து ரீ ரிலீஸு. ரிலீஸுக்கு ட்ரெயின் ரெடி ஆகின்னு இருக்குது. அடுத்து ஷூட்டிங்க்கு வாடிவாசல் தயாராகின்னு இருக்குது.
சார் சச்சின் சார், சச்சின் எந்த அளவுக்கு வெற்றி, எந்தெந்த நாடுல எவ்வளவு தேட்டரு, இப்போ எவ்வளவு தேட்டரு?
இதை வந்து தம்பி சொல்லப்போனால் நான் வந்து உண்மையிலேயே நல்ல சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு 350 தேட்ரு இது ரிலீஸுக்கு ஓப்பனிங் இருந்ததை விட இப்போ ரிலீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஷோ இன்க்ரீஸ் ஆகினே இருக்குது, தேட்ரு இன்க்ரீஸ் ஆகி ஸ்க்ரீனாக இன்க்ரீஸ் ஆகின்னு இருக்குது. இது இங்கித்தி மாத்திரம் இல்லை, ஃபாரின்லேயும் இது நடக்குது. சிலோன்லேருந்து நிறைய ஸ்க்ரீன் கிடச்சிது, அமெரிக்காவில் கிடச்சிது, கல்ஃபில் கிடச்சிது, அது போக வந்து யூரோப்பில், யூகேயில் எல்லா இடத்துலையும் ஏறுது, கனடாவில், ஆஸ்திரேலியாவில் எல்லா இடத்துலையும் ஏறி இருக்குது. அதான் முதல் படத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு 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 கௌரவமான ஒரு லாபம்னா அந்த மாதிரி ஒரு 10 மடங்கு லாபம். அதனால் இது வந்து கமலா தேட்டரு ஓனர் சொன்னார், என்கிட்ட சொன்னார், அந்த தம்பி இந்த படம் வந்து நிச்சயமாக 50 நாள்லேருந்து 100 நாள் போகும்னாரு. அப்போ எல்லாரையும் வர வச்சு கௌரவிச்சு எல்லாருக்கும் அந்த அதுக்குண்டான கௌரவத்தை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதில் ஒன் ஆஃப் the part.
Sir படம் வந்து நல்லா இருக்குது. ஆனால் சில விஷயம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்களா சார்?
அதாவது தம்பி, இதுவரைலாம் எல்லாருமே பார்த்து இது வந்து கண்ணாடி மாதிரி ஜொலிக்குதுன்னாங்க. முதல் குரல் உங்கள் குரல் தான் அப்படி கேட்குது.
அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் நிறைய இருந்தது சார், அதுக்காக தான்
அதுதான் முதல் குரல் உங்களுக்கு தான் தனியாக ஒழிச்சிருக்குது. இது 99 குரல் சரியாக இருந்திருக்குது. அடுத்து
சார். அப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து சினி ஃபீல்டில் இருக்கீங்க, விஜயோட பயணம்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து அரசியல் பயணம் எப்படி இருக்கும் சார் அவரது?
இது திரையுலக பயணம், அரசியல் பயணம், அவர் வெற்றி அடைவார்.
ஏன்னா அவர் வந்து படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதுக்காக கேட்டேன்.
அதாவது தம்பி, இது வந்து யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? அடுத்துக்கு சச்சின் ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 தேட்டர் இருக்கலாம் தம்பி. ஆமாம் ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி. இல்லை, இப்போ எல்லாம் ஒயிட்டில் தான் தம்பி, எதுவுமே இல்லை, தாராளமாக போடலாம், தப்பு இல்லை.
சார், இன்னொரு சார், ஜெயச்சந்திரன் பேசுகிறேன் சார்.
எல்லாம்
சார், இப்போது நீங்கள் கபாலி ரீ ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. பட் கபாலி 2 வந்து பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. அது ஏதாவது நடந்துட்டுருக்கா சார்? வருமா?
இப்போதைக்கு இப்போ சொன்ன லைனப்பில் தான் நான் இருக்கிறேன். அடுத்து வரும்போது சொல்கிறேன்.
சார், விஜய் சார் பேசினாரா சார் படத்தை?
இன்னும் நான் சந்திக்கலை, சந்திக்கணும். இல்லை, எல்லாரும் ஒரு ஷேர் பண்ணிக்கலான்றது தானே எல்லோரும். இல்லைம்மா, அப்போ பிரிண்ட்டு தான்மா, பிரிண்ட்டு தான்.
சார், கிழக்கு சீமையிலே படம் ரீ ரிலீஸ் பிளான் ஏதாவது இருக்கா?
நிறைய பேர் கேட்டிருக்காங்கம்மா, அது பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது யார் ப்ரொடியூசர்னு தெரியல, நான் கேட்டுக்கிறேங்க.
ஹலோ,
இல்லை, நான் கேட்டுக்கிறேன்.
தனுஷ்
அடுத்து
தனுஷ் சார், ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? சச்சின்கிற வெற்றிக்கு அந்த பேர் ஒரு மிகப்பெரிய காரணம்னு எல்லாருக்கும் ஃபீலிங். சச்சின் டெண்டுல்கர் பீக்கில் இருந்த டைம் அது. அது எவ்வளோ தூரம் அஃப்கோர்ஸ் ரியலிஸ்டிக்லி உண்மை. ரெண்டாவது question, more honest question. Release ஆன டயத்தில் ட்ரேட் சர்க்கிள்ஸில் ஃபீல் பண்ணாங்க, நினச்ச அளவு வெற்றியை அவங்க அடையலைன்னு அந்த ஃபிகர்ஸை கோட் பண்ணாங்க. அதுவும் எவ்வளோ தூரம் உண்மைன்னு I just need honest answer.
எல்லாரும், அதாவது நான் எல்லாரும் சம்பாரிச்ச தொட்டு தான் எனக்கு ஓவர்ஃப்ளோ வந்தது. அந்த ஓவர்ஃப்ளோ எடுத்தும் போய் ஒரு பகுதி எடுத்தும் போய் எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு லாபம் வந்ததுன்னு கொடுக்குறேன். சார், லாபம் வந்து சொன்னதே போதும் சார், எங்களுக்கு பணம் வேணான்னு திருப்பி கொடுத்தாரு. இதுதான் உங்களுக்கு ஆன்சர். சொல்லு சொல்லு தம்பி.
தம்பி தம்பி அது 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 அரசியல் செய்து தம்பி, நான் உன்னிட்ட நான் உரிமை எடுத்து பேச முடியும். அதனால் யூகத்துக்கு பதில் சொல்லக்கூடாது. அடுத்தது சச்சின்.
படத்தை பற்றி.
ஆமாம், கண்டிப்பாக.
சார், இப்போலாம் வந்து ஹீரோயினே வந்து படத்துக்கே ப்ரொமோஷன் வரமாட்டாங்க. ஆனால் வந்து இந்த படம் 20 வருஷம் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு கூட நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ட்விட்டர் போட்டு ஒரு விஷயம் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு?
என்ன கேட்குறீங்களா?
ஆமாம் சார்.
இது வரவேற்கத்தக்கது தம்பி.
சார். ஆமாம் சார், தானு சார் ரொம்ப வருஷம் முன்னாடி கேட்டிருந்தாரு. ஐ மீன் நிறைய படங்கள் அந்த மாதிரி ஆஃபர் வந்திருக்கு. அது பற்றி ரொம்ப இறங்கி யோசிக்கல. அது இசை நல்லா இருக்குன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போவும் நிறைய ஸ்கிரிப்ட் எல்லாம் அனுப்பிச்சு நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏதாவது சூட் ஆகும் அப்படின்னு சொன்னால் மேபி சும்மா ஜாலிக்கு வேணால் ட்ரை பண்ணலாம். அதாங்க, அப்படி ஆசை இருந்து பண்ணிட்டு இருப்பேன் இந்நேரம். அப்போ அந்த அந்த ஆசை வந்து பயங்கரமான ஆசையே இல்லை, அந்த இசை தான் பயங்கரமான ஆசையாக இருக்குது. அதுதான் அவர் இப்படியே சிரிப்பார் பாருங்களேன். நான் சொன்னதுக்கு மாஸ்டர் சிரிங்க.
சேம் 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 தான். அது என்னென்னா, எல்லாமே அமையணும் நம்ம.
ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி சாங் பார்த்துருப்பீங்க, என்ன பர்ஃபார்மன்ஸு சோபி பண்ணியிருக்குன்னு தெரியும். நல்ல கலைஞன். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு இயக்குனர் ஒளிஞ்சுன்னு இருக்கிறான். அது என்றைக்கு வெளிப்படுவான்னு தெரியல. நானும் சொல்லின்னு இருக்கேன். சார் நன்றி சொல்லி இயக்குனர் முடிப்பார்.
இல்லைங்க, நாங்கள் ஆக்சுவலாக என்னென்னா இந்த புகைன்றது ஆக்சுவலாக ஒரு சர்ரியலிஸ்டிக்காக பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஜீவாசரன் நாங்களும் பிளான் பண்ணது ஒரிஜினலாக. இப்போ சர்ரியலிசம்ன்றது கொஞ்சம் நேச்சுரல் அப்படி இருக்காது, கொஞ்சம் மிகைப்படுத்தி கொஞ்சம் பண்ணலாமே ஜான். நான் ஏற்கனவே இதே தேட நான் பண்ணியிருக்கேன். நான் இந்த படத்தில் வேறு ஒரு ஸ்டைல் பண்ணலாம், அதாவது இங்கெல்லாம் கூட ஸ்மோக் இருக்குமான்னு பண்ணலான்ட்டுன்னு. மேபி அந்த டைமில் நாங்கள் கொஞ்சம் ஆடியன்ஸை வந்து இந்த மாதிரி சர்ரியலிஸ்டிக் ஃபிலிம் மேக்கிங்னு ஒன்று இருக்குன்னு வந்து அவங்கள வந்து கண்டிஷன் பண்ணியிருக்கலாம். அதனால வந்து ஜாஸ்தி புகை புகைன்னு ஃபீல் பண்ணாங்க. பட் இன்றைக்கி இருக்கிற ஆடியன்ஸ் வந்து அது பெருசாக யாரும் ஒன்றும் குறையா சொல்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்துட்டு படம் ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் க்ளவுட்லேருந்து ஆரம்பிக்கிறீங்க சார், ஸோ பிகினிங்லேருந்தே இது வந்து அந்த இடத்துல நடக்கிற ஒரு கதை மாதிரி நீங்கள் கண்டிஷன் பண்ணிருக்கீங்கன்றாங்க. பட் நாங்கள் அப்படி நினச்சி பண்ணலை. பட் டைட்டிலேருந்தே அது ஒரு மூடு ஸ்டார்ட் ஆகிடுது. அதனால் இன்றைக்கி யாரும் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணல சார். இதெல்லாம் மீறி தான் படத்தை என்ஜாய் பண்ணுறாங்க. ஆமாம்மா, அது எல்லா இடத்துலையும் இப்போ நீ விட்டுருந்தீங்கன்னா இப்போ கூட இங்கே கூட விட்டுருமா ஸ்மோக். நாங்கள் இங்கே முதல்ல டேங்க் பண்ணுறீங்க நீங்கள். ஆமாம்.
இல்லைங்க, நான் ஆக்சுவலாக அதான் சொல்லுவேன், யார் யாருக்கு எங்கே கண்ணு போகும்னு தெரியல எங்களுக்கு. எல்லாரும் வந்து விஜய் சாரியும் ஜென்னியும் ரசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு குரூப் வந்து ஃப்ரெண்டு ரசிச்சிருந்துருக்காங்க. அது வந்து நிறைய பேரே வந்து ஓப்பனாக இது பண்ணாங்க. எல்லாரும் வந்து ஷாலினியை பார்த்தப்ப நான் மட்டும் இந்த பொண்ணை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் வந்து பாவம் யாரோ ஒருத்தவங்க வந்து தேடி கண்டுபிடிச்சி இன்டர்வியூ கொடுத்து அவங்களும் ஒரு வீடியோ கொடுத்து பார்த்தா இப்போ அவங்களுக்கு இன்ஸ்டாலையும் சரி இதுலேயும் பார்த்தா பயங்கரமாக வந்து ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வந்திருக்குது. ஸோ அதான் ஒன்று கிளிக் ஆச்சுன்னா எல்லாமே கிளிக் ஆகிடுன்ற மாதிரி தான்.
DSP sir, Pushpa 3 project எப்படி போயிட்டு இருக்கு? அது நீங்கள் தான் பண்ணுறீங்களா?
திடீர்னு பயங்கரமான ஒரு கேள்வி கேட்டேன். அது டைம் எடுக்கும் சார். ஆமாம், அது they yet to start. அவங்களே இன்னும் டைம் எடுக்கும் ஸ்டார்ட் பண்ண.
இல்லை, அந்த டாபிக் போய்கிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில், அதில் நீங்கள் தான் மியூசிக் டைரக்டரான்னு கேட்டேன்.
அது சுகுமார் சார் அஃப்கோர்ஸ், பட் அது ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அதுக்கு முன்னாடி சுகுமார் சார் பண்ணுற வேறு படம் இருக்குது. ஸோ அதான் இந்த கேள்வி நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
பாட்டு என்ன பாட்டு?
ஆமாங்க, ஆமாம். அப்புறம் இன்னொன்று பிஃபோர் we finish ஒரு பாயிண்ட் சொல்லணும். வாடி வாடி பாட்டு பற்றி விஜய் சாருக்கு இன்னொரு வாட்டி நன்றி சொல்லிக்கிறேன். அந்த பாட்டு அவர் பாடணும்னு நாங்கள் ஆசைப்பட்டப்போ வந்து பாடினார். அந்த வாடி வாடி வந்து மிகப்பெரிய வெற்றியானதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமும் அவரோட வாய்ஸு. அது எப்படி ரெக்கார்ட் பண்ணோங்கிறது நீங்கள் வந்து இன்ஸ்டால பாருங்கள். ஜான் சார் வந்து க்ளீனாக ஒரு ரீல் சொல்லியிருப்பார். அது நானும் போஸ்ட் பண்ணேன். அது பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க.
சார் சார் அந்த பாட்டை வந்து இவங்க நே விருப்பமாக ஒரு ரெண்டு வரி பாட சொல்லுவாங்க. வாடி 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 பாட்டு.
எதுங்க? அதான் அவங்க காட்டுறாங்க எப்படின்றாங்க. அதாவது நீங்கள் சொன்ன ரீல் அவ்வளோ பாப்புலர் ஆயிடுச்சு. விஜய் சாரோட வீட்டில் அவரோட கபோர்டை திறந்து அது மேலே குவில்ட் எல்லாம் போட்டு அதில் நிற்க வச்சு தான் அவர் பாட வச்சோம். மைக்கெல்லாம் உள்ள வச்சு.
இப்போ கபோர்டு இருந்தால் தான் பாட முடியும்.
கபோர்டு இருந்தா சரி. ஏ வாடி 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 கைப்படாத சீடி, ஏ வாடி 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 கைப்படாத வாட்டு பல்பு போல கண்ணு கூசுதேடி.